3 மாடி பங்களா, 2-3 ப்ராப்பர்ட்டிஸ், லக்ஸூரியஸான ஜெர்மன் காருன்னு சொல்கிற மாதிரி ஆடி, BMW. அந்த கதவை சாத்திட்டு அந்த பெட்ரூமில் என்னோட கணவர் கன்னத்தில் நான் கண்ணா பின்னான்னு அரைஞ்சி அவரோட செஸ்ட்டு இது பண்ணும்போது ரியாக்ஷனே இல்லை. அந்த சிரிச்சிட்டு இருக்க என் குழந்தைகிட்டக்க நான் என்ன போய் பதில் சொல்வேன்? இப்போ நான் தனியாக நின்று என் குழந்தைய பார்த்துக்க முடியும் டிசைட் பண்ணி. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் vidhya arumugam. இந்த வைப்ரண்டான சென்னையில் நான் ரொம்ப அழகாக ஒரு குடும்பத்தோடு இருந்தேன். எல்லாருக்கும் என்ன பிடிக்கும், என்ன வேணும் அப்படின்னா, ஒரு பெண்களுக்கு அன்பான கணவன், ஹாப்பியாக ஒரு குட்டியாக ஒரு குழந்தை, ஒரு அழகான ஒரு வீடு, தனக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு வீடோ இல்லை பெரிய வீடோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஒரு பெரிய பங்களாவே இருந்தது. லக்ஸுரிஸ் கார்ஸ் இருந்தது. எனக்கு குழந்தை வந்து ஒரு 5 இயர்ஸ் இருக்கும். இப்படி ஒரு காலகட்டத்தில் ஹாப்பியாக இருந்தது. நான் ஒரு இண்டிபெண்டன்ட் பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டாக அப்பத்துலேருந்து இருந்துட்டு தான் இருந்தேன். என் ஹஸ்பண்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கோவிட் பேண்டமிக்னு ஒன்று வருது. கோவிட் பேண்டமிக் வரும்போது அது உலகத்தையே பரட்டி போடுது. அப்படி உலகத்தை பரட்டி போட்டுட்டு இருக்கும்போது என்ன, நமக்கு பேண்டமிக் புதுசு, லாக்டவுன் புதுசு, எல்லாமே நமக்கு புதுசாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் எப்படி நம்மளோட வாழ்க்கையை நடத்திக்கிறது அப்படின்னு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பேசிக்கிட்டு இருந்தோம். எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப ஸ்வீட்டு. அவங்க வந்து is cyber forensics expert. அவங்க 8 டிகிரி பண்ணியிருக்காங்க, 2 PhD பண்ணியிருக்காங்க. And is the one like the man behind என்னோட பையனோட எல்லா இன்டெலிஜென்ஸ், எல்லா நாலேஜுக்கும். Because என்னோட பையனை அப்போவே 5 வயசுலேயே வந்து he trained well with mnemonics and everything. அந்த மாதிரி ரொம்ப supportive, not only on the official, ஒரு ஹஸ்பண்ட்னா வீட்டை பார்த்துக்கணும்னு இல்லாமல் பணம் மட்டுமே சம்பாதிக்காமல் குடும்பத்துலேயும் குழந்தையிலையும் இன்வால்வ் பண்ணி குழந்தைய எப்படி பார்த்துக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஒரு அந்யோன்யமான ஒரு வாழ்க்கையில் நாங்கள் இருந்துட்டு இருந்தோம். திடீர்னு மந்த் ஆஃப் மே மாதம் என்ன நடக்குது அப்படின்னா, நான் மேலே மாடியில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தேன். எங்களோட வீடு வந்து 3 மாடி. நான் மேலே வந்து டெய்லி நாங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணுற பழக்கம் இருக்குது. அப்படி ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது என்னோட குழந்தை மேலே வந்து என்கிட்டக்க, அம்மா அம்மா அப்பா எழுந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாங்க. நாங்கள் எப்போவுமே விளையாடுவோம். நான் சொன்னேன், வந்து ஒரு சின்னதாக ஒரு ஓதை கொடுக்கலாம், அப்பா எழுந்துப்பாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி நான் கீழே கூட்டிகிட்டு வரேன். கீழே வந்து பார்க்கும்போது அவங்க வரும்போது சொல்கிறாங்க, 2வது மாடிக்கு நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம், கீழே இறங்கிட்டு இருக்கோம். அப்போ என் குழந்தை சொன்னாங்க, இல்லைம்மா அப்பா திடீர்னு ரொம்ப சைலண்ட்டாக இருக்காங்க, ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்கள் என்னோட ஹஸ்பண்டை வந்து நான் ஹஸ்ஜி அப்படின்னு செல்லமாக கூப்பிடுவேன். ஸோ என்னோட குழந்தையும் ஹஸ்ஜின்னு தான் ரெஃபர் பண்ணுவாங்க. ஹஸ்ஜி எழுந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் கீழே வரேன். எங்களோட அந்த பெட்ரூமை நான் வந்து திறந்து பார்க்குறேன். அந்த பெட்ரூமை திறந்து பார்க்கும்போது அப்போ தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஏதோ தப்பாக நடந்திருக்கு. ஏன்னா அவங்க ஒரு டீ டோட்டலர். டீ டோட்டலர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்க குடிக்க மாட்டாங்க, சிகரெட் பிடிக்க மாட்டாங்க, இதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதுதான் டீ டோட்டலர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது நான் அவங்கள பார்க்கும்போது அவங்க கண்கள் ரெண்டும் திறந்திருந்தது. அவங்க ஃபேனை பார்த்து இந்த சீலிங்கை பார்த்து படுத்திருந்தாங்க. எனக்கு ஒரு சின்ன சலசலப்பு மனசில், ஏதோ தவறாக இருக்குது, ஒருவேளை மயக்கமாக இருக்கலாம், இல்லை பிபி ஷூட்டப் ஆயிருக்கலாம். ஏன்னா அவங்க முதல் நாள் ராத்திரி கூட அவங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு 7:30க்கெல்லாம் வந்து அவங்க சாப்பிட்டுடுவாங்க. He has a habit of eating before 8 o'clock every day in the evening. அதுக்கப்புறமா 10, 10:30க்கெல்லாம் படுத்தாச்சு. அப்போ கூட நாங்கள் படுக்கிறதுக்கு முன்னாடி கோவிட் இல்லையா, என்ன பண்ணலாம், எப்படி பிளான் பண்ணலாம் நம்ம அப்படின்னு சொல்லும்போது எங்கள் குட்டியோட லிஸ்ட்டு தான் முதல்ல இருந்தது. என்னென்னா குழந்தைக்கு என்னென்ன வாங்கலாம் அடுத்த 3 மாதத்துக்கு, எதெல்லாம் கெட்டு போகாது, இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கோம். நான் என் பிஹெச்டிக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் 12:30க்கு தான் படுக்கிறேன். இது காலையில் 8 மணிக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் எங்களோட வீட்டில் நடக்குது. நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்ததால் என் குழந்தைய வெளியில் உட்காத்தி வச்சுட்டு அவங்கக்கிட்ட ஃபோனு கொடுத்து காதில் இயர்பட்ஸ் கொடுத்துட்டு அந்த கதவை சாத்திட்டு அந்த பெட்ரூமில் என்னோட கணவர் கன்னத்தில் நான் கண்ணா பின்னான்னு அரைஞ்சி அவரோட செஸ்ட்டு இது பண்ணும்போது ரியாக்ஷனே இல்லை. அவங்க ரியாக்ட் பண்ணலை அப்படின்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப தப்பாக தோணுச்சு. கோவிட் டைம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யாரை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியல, யார் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அண்ட் then என்னோட நண்பர்களோட சின்ன சின்ன உதவியோடு எல்லாத்துக்கும் கால் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஜீப்பை வர வச்சு, ஏன்னா ஆம்புலன்ஸ் எங்களுக்கு கிடைக்கல, ரொம்ப பிஸியாக இருந்தது. அவங்கள கூட்டிகிட்டு போகிறோம். கூட்டிகிட்டு போகும்போது எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. பக்கத்தில் நெய்பர்ஸையும் கூப்பிட்டு அவங்கள தூக்கிட்டு போகும்போது எனக்கு வந்து இன்னும் கூடி ஒரு பயம் மனசுக்குள்ளே, என்னவோ தப்பாக தெரியுது, என்னவோ தப்பாக நடக்குது, எங்கள் ஹஸ்பண்ட் இப்படி இருக்க மாட்டாங்க அப்படின்ட்டுன்னு. அதை தாண்டி காரில் உட்காத்தி வைக்கும்போது அவங்களோட தலை என் மடியில தான் இருந்தது. அவங்க தலையை மடியில் வைக்கும்போதும் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. அவங்க 2-3 ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது ஒரு சில ஹாஸ்பிட்டல் கோவிட்ல ஷட் டவுன் பண்ணி லாக் பண்ணியிருக்காங்க, இங்கே மற்ற பேஷண்ட்ஸ் அலௌட் கிடையாதுன்ட்டுன்னு. அதுக்கப்புறமா நாங்கள் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறோம். அங்கே அவங்க என்னோட கணவரை தூக்கும்போது என்னோட வீட்டில் என் கணவர் அவங்கள தூக்கி வச்ச அந்த தலையோட வெயிட்டும், அங்கே நான் காவேரி ஹாஸ்பிட்டல் அவங்க தூக்கி கொடுக்கும்போது இருந்த வெயிட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அவங்களுக்கு எனக்கு இப்போவும் நல்லா ஞாபகம் இருக்குது. அது இப்போவும் என்னோட கண்ணு முன்னாடி போய்கிட்டு இருக்கு. அவங்களோட இடது கண்ணுலேருந்து தண்ணி வந்தது. வீட்டில் வலது கண் வெள்ளையாக இருந்தது. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு வரும்போது அந்த கண் பயங்கர ரெட்டாக இருந்தது. எனக்கு ஒரு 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 என்ன சொல்கிறது, என் குழந்தைய பார்க்குறேன், எங்கள் கணவரை பார்க்குறேன், எனக்கு ஒன்றும் புரியலை. அதுக்கப்புறம் அந்த காவேரி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே கூட்டிகிட்டு போய்ட்டு அவங்க ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுவே ஒரு பெரிய எங்களுக்கு வந்து ஒரு இன்சிடென்ட்டுன்னு சொல்லலாம். அதுவே ஒரு பெரிய லைஃப் சேஞ்சிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லலாம். மூவிலெல்லாம் பார்த்தா ஒரு பாஸ் பட்டன் அப்படின்னு சொல்லுவோம். என்னோட ஹஸ்பண்ட் அங்கே பார்த்ததும் நான் காவேரி ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது என்னோட லைஃப்பில் ஒரு பாஸ் பட்டன் வச்சுட்டாங்க. அப்போ தான் எங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. டாக்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க, அவருக்கு வந்திருக்கிறது மேசிவ் கார்டியாக் அரெஸ்ட், 90%க்கு மேலே எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, it is not possible அப்படின்னு சொல்கிறாங்க. சூட் ரூமில் என் குழந்தை அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெயிட்டிங் ரூமில் கதவை திறந்து அந்த குழந்தைய பார்க்கும்போது அவங்க அப்போ கூட நல்லா ஞாபகம் இருக்குது, அவங்க யூடியூப் வீடியோ, ரயான் வீடியோ பார்த்து ஜம்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சிரிச்சிட்டு இருக்க என் குழந்தைகிட்டக்க நான் என்ன போய் பதில் சொல்வேன், நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், எனக்கு ஒன்றும் புரியல, அவங்க அப்பா எங்கன்னு கேட்பாங்க, என்ன பண்ணுறது, இதெல்லாம் ஒரு ஒரு என்ன என்ன எனக்கு நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் அரேஞ்ச் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். எனக்கு ஒன்றும் புரியலை, எங்களுக்கு அந்த ரீசனும் தெரியலை ஏன் அப்படின்னு. இப்போ வரைக்கும் அவங்க சொன்னது கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல ஹெல்த்தி மேல் பாடின்னு சொன்னாங்களே தவிர வேறு எதுவும் சொல்லலை. எங்கள் லைஃப் வந்து ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப வைப்ரண்ட்டாக இருந்தது. 19 வயசுல என் கணவரை பார்த்தேன். 23 வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், லவ் பண்ணி. அதை தாண்டி எங்களோட குழந்தை 27 வயசுல பிறந்தாங்க. எனக்கு 34 வயசு. மொத்த சந்தோஷத்தையும் மொத்தமாக ஒன்றா எடுத்துட்டு போயிட்டாருன்னு நான் சொல்லலாம். என்னால் அது வந்து இப்போ வரைக்கும் கூட எங்கள் ஹஸ்பண்ட் எங்களோட இல்லை அப்படிங்கிறது என்னால் டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை தாண்டி அவங்களுக்கான ரீசனே அது கிடையாது. ஏன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணும்போது இருந்த எங்கள் பிஸ்னஸில் இருந்த இஷ்யூஸ் கூட எங்களுக்கு வந்து அந்த 2020ல இல்லை. நம்ம சொல்லுவோம் தெரியுமா, வாழ்க்கை வந்து ஒரு டாப் கியரில் போகுது, நம்ம சொல்லுவோம் டாப் கியரில் போட்டு வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த லெவலில் இருந்தோம். 3 மாடி பங்களா, 2-3 ப்ராப்பர்ட்டிஸ், லக்ஸூரியஸான ஜெர்மன் காருன்னு சொல்கிற மாதிரி ஆடி, BMW, இது அத்தனையும் தாண்டி அழகான ஒரு குழந்தை, ரொம்ப ஹாப்பியாக குட்டியாக ஒரு காம்பேக்ட் லைஃப்பில் சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு என் லைஃப்பில் ஒரு பாஸ் பட்டன். எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. இந்த இன்சிடெண்ட் May 12, 2020 நடக்குது. அவங்களுடைய ஃபியூனரல் ஆகட்டும், கால் பண்ணுறதாகட்டும், ரிலேட்டிவ்ஸ்க்கு அவங்கள எப்படி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது, கோவிடில் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வர முடியாது. பட் ஆனால் நான் சண்டை போட்டு பேசி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நான் அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு ஈவினிங் அவங்கள ஃபியூனரலுக்கு அந்த இதுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் நாங்கள் கிரிமட்டோரியத்துக்கு. எல்லா அந்த லாஸ்ட் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே நான் தான் பண்ணேன் என் கணவருக்கு. அடுத்த நாள் காலையிலையும் திரும்பவும் நான் தான் பண்ணேன். அப்போ எங்கள் குழந்தை கேட்குறாங்க, அப்பா எங்கே அப்படின்ட்டுன்னு. ஒரு ஒரு நாளும் அதை தாண்டி அவங்க ஏறி அந்த வீட்டுக்குள்ளே போய் தேடி தேடி பார்ப்பாங்க எங்கள் ஹஸ்பண்ட். அது எனக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணும்போது தான் அந்த வீட்டை விட்டு வரலாமா வர வேண்டாமான்னு யோசித்தேன். நாங்கள் 10 வருஷம் 7 மாதம் வாழ்ந்த என்னோட சொந்த வீடு அது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மே மந்த் இது நடக்குது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் நான் எப்படி இருந்தேன்னு எனக்கு தெரியல. என்னோட ஆகஸ்ட்ல எங்களோட கல்யாண நாள் வருது. அங்கே தான் எங்களுக்கு அடுத்த ஒரு பாஸ் பட்டன் எனக்கு திரும்ப வருது. ஏன்னா எங்களோட 11th wedding anniversary நாங்கள் ரீவெட்டிங் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். அப்படி சந்தோஷமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் எனக்கு பிஸ்னஸ் லாஸ் ஆகுது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்லாம் பிஸ்னஸை விட்டுட்டு போகணும், நம்ம பிளான் பண்ணலான்னு சொல்கிறாங்க. நான் வாழ்ந்த என்னோடய வீடு, என்னோட பிஸ்னஸ், என்னோட காரு எல்லாத்தையும் விட்டுட்டு, அது இல்லாமல் ரொம்ப பெரிய விஷயம் எங்கள் கணவரும் இல்லை. எனக்கும் என் குழந்தைக்கும் திரும்பி பார்க்கும்போது என்னோடய அப்பா அம்மா எங்களை விட்டு தூரம்தான் போனாங்க. ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே தூரம்தான் போனாங்க. எங்களுக்கு லைஃபே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு எல்லாமே எங்கள் ஹஸ்பண்ட் தான், எல்லாமே எங்கள் குழந்தை தான். அதை தாண்டி செப்டம்பர் மாதம் இன்ஃபேக்ட் என்னோடய வாழ்க்கையை முடிச்சுக்கலான்னு கூட நான் நினச்சேன். அது ரொம்ப தப்பான விஷயம். ஆனால் எனக்கு அதை தவிர வேறு எதுவும் தெரியலை. என்னோட உழைப்பு, என்னோட எமோஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸுன்னு சொல்லுவோம். வாழ்க்கையில் வந்து எமோஷன்ஸ் ஒருத்தர் மேலே வச்சு அவங்களோட வாழ்றதுன்னு தாலி கட்டி சந்தோஷமாக வாழ்ந்து வேற எங்கேயோ போகணும்னு நினைக்கும் போது இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது. செப்டம்பரில் நான் என்ன முடிவு பண்ணேன்னா, இது கிடையாது வாழ்க்கை, கடந்து போகிறது தானே வாழ்க்கை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம லைஃப்பில் அப்படின்னு சொல்லி என்னோட குழந்தை முகத்தை பார்க்கும்போது அவங்க சிரிச்சுக்கிட்டே ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒன்றும் தெரியல. அவங்க தினம் தினம் ஹஸ்ஜி எங்கன்னு கேட்பாங்க. நான் அவங்களுக்கு பொறுமையாக எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஏன் காட்னா ஜூமில் வரக்கூடாதா, ஏன் வாட்ஸ்அப்பில் வீடியோவில் வரக்கூடாதான்லாம் கேட்பாங்க. அது எனக்கு கஷ்டமாக இருந்தாலும் அவங்க கிட்ட அந்த கஷ்டத்தை மறைச்சு செப்டம்பரில் I decided I have to restart my life. நான் பிறந்து வளர்ந்தது ஒரு ரீசன்னா, என் குழந்தை பிறந்திருக்கிறது ஒரு reason. Everybody here just born for a reason. எதையோ சாதிக்கிறதுக்கோ ஏதோ பண்ணுறதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்போ அந்த குழந்தைக்காக நம்ம வாழலாம், வாழ்க்கையை வாழ்ந்து தான் பார்க்கலாமே, கடந்து தானே போகிறது வாழ்க்கை, will try again அப்படின்னு சொல்லிட்டு செப்டம்பரில் என்னோட வாழ்க்கையை நான் ரீஸ்டார்ட் பண்ணேன். எப்படி ரீஸ்டார்ட் பண்ணேன்னா, ஏற்கனவே எனக்கு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே இருந்ததால் அதை முன் வச்சு லிங்க்டின்ல எனக்கு வந்து நான் ஒரு ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணிக்கிட்டேன். செப்டம்பரில் என்னோட வாழ்க்கையை நான் ரீஸ்டார்ட் பண்ணுறேன். அதை எப்படி ரீஸ்டார்ட் பண்ணலாம், என்ன மாதிரி ரீச் அவுட் பண்ணலாம், யார்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லும்போது என்னோட லிங்க்டின் தான் என்னோட போர்க்களமாக நான் எடுத்துக்கிட்டேன். லிங்க்டின்ல என்னோட ப்ரொஃபைல் க்ரியேட் பண்ணி ரைட் கான்டாக்டை நம்ம ரீச் அவுட் பண்ணணும், எல்லாத்துக்கிட்டையும் நம்ம வந்து நம்மளை பற்றி பேசணும், ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக என்ன நானே எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் வர ஆரம்பிச்சுது. சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ஸ் உள்ளே வரும்போது ஒரு ப்ரௌனி பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்ம எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி நமக்கு ஒரு சின்ன ஏர்னிங் அப்படின்னு வரும்போது நமக்குள்ள ஒரு சின்ன ஒரு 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 தைரியம் வரும், ஒரு சந்தோஷம் வரும், பரவாயில்ல நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒரு ஒரு ப்ரௌனி பாயிண்ட்டுமே நான் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுமே வந்து ஒரு ஒரு மைல் ஸ்டோனாக, குட்டி குட்டி மைல் ஸ்டோனாக எடுத்துக்கிட்டு அதை முன் வச்சு தான் என் வாழ்க்கையை நான் கடந்து போனேன். நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பிஸ்னஸ் பண்ண காலத்தில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸ்லாம் நாங்கள் எடுத்து பண்ணியிருக்கோம். இப்போ நான் தனியாக நின்று என் குழந்தைய பார்த்துக்க முடியும் டிசைட் பண்ணி சின்ன ப்ராஜெக்டில் நான் எடுத்த அந்த இன்கம்ல ஒரு மாடரேட்டாக ஒரு கார் வாங்கும்போது இருந்த சந்தோஷம் வந்து அன்கம்பேரபிள்ங்க. ஏன்னா வாழ்க்கையே இல்லை, முடிஞ்சு போச்சு, இவங்க ரெண்டு பேராலும் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினச்சாங்க, என்னை விட்டு தூரம் போனாங்க. ஆனால் நான் வாழ்ந்து தான் காட்டுவேன், பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி நானே என்னை கங்கணம் கட்டிக்கிட்டு என் குழந்தைக்கு நான் மட்டும்தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏன் இன்னைக்கு இதெல்லாம் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் பர்சனல் லைஃபை அப்படின்னா, என்ன மாதிரி நிறைய பேர் கோவிட் மட்டும் இல்லை, கோவிடுக்கு முன்னாடியும் சரி கோவிடுக்கு அப்புறமும் சரி, கணவரை இழந்து வீடு வாசலை இழந்து நிறைய விஷயங்களை இழந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. நமக்கு வாழ்க்கை முடிஞ்சிடாது, இது வாழ்க்கை கிடையாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு நம்ம வாழ்க்கை அப்படிலாம் நம்ம நினைக்கவே வேண்டாம். நம்மளால நிறையவே சாதிக்க முடியும். செட்பேக்ஸ் உண்டு, ஃபினான்ஷியல் இன்ஸ்டெபிலிட்டி கட்டாயம் உண்டு, நிறைய சேலஞ்சஸ் நம்ம லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணும்போது அந்த சேலஞ்சஸ் எல்லாம் நம்ம வந்து ஒரு ஒரு மைல் ஸ்டோனாக, ஒரு ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக எடுத்துக்கிட்டு அதை தாண்டி நம்ம வந்தோம்னா நம்மளால வாழ்க்கையில் கட்டாயமாக சாதிக்க முடியுங்க. நிஜமாக வாழ்க்கை பழையபடி ஹாப்பியாக இருக்குமா, ரொம்ப கிராண்டாக இருக்குமா, லக்ஸுரிஸாக இருக்குமான்னா எனக்கு இல்லை. ஆனால் ஹாப்பியாக இருக்கேன்னா, சந்தோஷமாக இருக்கேன்னா, மனதளவில் திருப்தியாக இருக்கேன்னா 100%க்கு மேலே நான் சொல்லுவேன் மனதளவு திருப்தியாக இருக்கேன். ஏன்னா நான் என்னோட சொந்த காலில் நின்று நான் என் குழந்தைய பார்த்து நான் சம்பாதிக்கிறேங்க.
சொசைட்டல் சிக்மா அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, ஒரு பெண் வாழ்க்கையில தனியா இருக்காங்க அப்படின்னாலே இந்த சொசைட்டி அவங்களுக்கு கொஞ்சம் வேற மாதிரி தாங்க பார்க்கும். அதையும் தாண்டி அந்த பெண் ஒரு விடோவா இருக்காங்க அப்படின்னா இன்னும் கலர்ஃபுல்லா இருக்கும். நான் சின்ன பொண்ணு தான். என்னோட கணவர் என்னை தவறும் போது எனக்கு 34 வயசு, 30 வயசுல கணவனை இழந்து இப்போ நான் 37 வயசுல இருக்கேன். எனக்கு ஒரு குழந்தை இருக்கு 10 வயசுல. நான் தனியாக தான் இருக்கேன், சப்போர்ட் சிஸ்டம் இல்லாமல். இந்த சொசைட்டி என்னை பார்க்கும்போது, எனக்கு அட்வைஸ் பண்ணும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அது கலர்ஃபுல்லானா நான் வேற அர்த்தத்தில் சொல்கிறேன், பயங்கர கலர்ஃபுல்லாக இருக்கும். அதெல்லாம் தாண்டி அந்த கமெண்ட்ஸு, அந்த கிரிட்டிசிசம், அந்த அட்வைஸ் இதெல்லாம் தாண்டி ஏன் மனசுக்கு என்னன்னு சரின்னு பட்டுதோ, என்ன கரெக்டுன்னு பட்டுதோ அதை மட்டும்தாங்க நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் அட்வைஸ் பண்ணாங்க, எதுக்கு நீங்கள் இவ்வளோ பணம் கட்டுற ஸ்கூலில் குழந்தைய படிக்க வைக்கிறீங்க, நீங்கள் எதுக்கு இப்படிலாம் இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டுன்னு. எல்லாத்தையுமே தாண்டி நான் இன்னொன்று சொல்கிறேங்க, என்னோட கெரியரை நான் பில்ட் பண்ணும்போது நான் ப்ராமிஸ் பண்ண என் பையனுக்கு அவனுக்கு பாசிட்டிவ் ஃபியூச்சர் கொடுப்பேன் அப்படின்ட்டு. I work from home தாங்க, நான் வீட்டில் இருந்து தான் வேலை பார்க்குறேன். எப்படி வேலை பார்க்குறேன்? லிங்க்டின் ப்ரொஃபைல் மூலியமாக எனக்கு தேவையான ஆட்களை, ரைட் கேண்டிடேட்ஸ்ன்னு சொல்கிற மாதிரி right choice of people, right kind of people, நல்ல நமக்கு ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி இருக்கிற ஆட்கள், இவங்களுக்கு மட்டும்தான் நான் ரீச் அவுட் பண்ணேன். I will not give you fish, I will only teach you fishing அப்படின்னு. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, நான் உனக்கு மீன் கொடுக்க மாட்டேன், மீன் பிடிக்க மட்டும்தான் கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, உங்கள் மென்டர் உங்களுக்கு ஒரு மீன் கொடுத்துட்டாங்கன்னா, ஃபிஷ் கொடுத்துட்டாங்கன்னா, மென்டர் செத்து போயிட்டாங்கன்னா நம்மளும் செத்து போயிடுவோங்க. அதுவே மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்தா எங்கே போனாலும் நம்ம வந்து பழச்சிக்கிடலாம். அவங்க அதுதான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. நான் என்னோட மென்டராக என்னோட குருவாக இருக்கிறது என் ஹஸ்பண்ட் மட்டும்தான். இன்னி வரைக்கும் இத்தனை நாள் கூட இருந்தாங்க, இப்போ ஸ்பிரிட்ஸாக என்னோட இருக்காங்க. அவங்களால தான் நான் இன்னைக்கு இங்கே நிற்கிறேன், இவ்வளோ தைரியம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். நான் 3 மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் PhD வந்து I'm just about to finish it. I'm in the verge of getting my doctorate. இந்த PhD கூட நாங்கள் அவர் இருக்கும்போது என்ரோல் பண்ணோம், அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணணும், அவருக்கு நான் ஹானர் பண்ணுறது இதுதானே அப்படின்றதுக்காக பண்ணேங்க. நிறைய பெண்கள் என்ன மாதிரி விடோவா இருக்கலாம், தனியாக இருக்கலாம், சப்போர்ட் சிஸ்டம் இல்லாமல் இருக்கலாம், எல்லாமே இல்லைன்னு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணாமல் நாம தான் எழுந்து நின்று நம்ம தான் சப்போர்ட் சிஸ்டமை கிரியேட் பண்ணிக்கணும். நம்ம தான் மற்றவங்க கிட்ட ரீச் அவுட் பண்ணணும். நமக்கு என்ன வேணுமோ, ஆலிவர் ட்விஸ்ட் மாதிரி I want more அப்படின்னு ஒரு சொல்லுவான் அந்த குட்டி அந்த நாவல்ல. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்க தாங்க உங்க கையை உயர்த்தி கேட்கணும். அப்பதான் கிடைக்கும். நம்ம கேட்க கேட்க தான் நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம எடுத்துக்க முடியும். இது ஒரு விஷயம் சொல்றேன். அதே மாதிரி every darkest hours has a path forward exist. எவ்வளவுதான் நம்ம வாழ்க்கை இருட்டில் இருந்தாலுமே there will be a light, there will be a definitely there will be a way out of this. அதே மாதிரி நான் ஒரு பீக்கன் ஆஃப் ஹோப்பாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இங்கே நின்று நான் என்னோட விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இன்னொரு ரீசனும், நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். We use to complain, நம்ம லைஃப் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. அப்படிலாம் கம்ப்ளைண்ட்லாம் பண்ணாமல் stop complaining, start acting. I stand here as a victim, not as a victor. அப்படின்னா நான் வந்து ஒரு விக்டிமாக கஷ்டப்பட்ட ஒரு ஆளாக இல்லாமல் என்னோட வாழ்க்கையை நான் வாழ்ந்து காட்டியிருக்கேன். இந்த 3 வருஷம் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இன்னும் நாங்கள் நிறையா வாழ்வோம் அப்படின்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு இங்கே இருக்கேங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க.